Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கல்லையும் கரைத்து விட்டாய், நீ நினைத்ததை சாதித்து விட்டாய். யாரிடம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அவரின் மனதை வெற்றி அடைந்து விட்டாய். நீ வெற்றி பெற்ற வெற்றியை பெற வேண்டாமா? நீ இப்பொழுது செவிகளில் மட்டும் கேட்டால் போதும் என்று நினைத்து விடாதே. அந்த வெற்றியை நீ கைகளால் பெற வேண்டும் என்று தான் என் ஆசை. அதாவது பாறையாக இருந்ததை கூட கரைய வைத்துள்ளாய். நீ இப்பொழுது மனம் கல்லாகி போன உறவையும் கரைத்து விட்டு இப்பொழுது காரியத்தை சாதித்து நிற்கிறாய். உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய அமைதியையும் உன் வாழ்க்கையை பெற்று விட்டது என்பதுதான் நான் சொல்வேன். வெற்றி அடைய வைத்துள்ளது. உன்னை வெற்றி பாதையில் செல்ல தொடங்கிவிட்டாய். இனி உன்னை தேடி வருவது அனைத்தையுமே அத்தனையுமே நீ ஏற்கப்பட்டு கேட்டதாகத்தான் இருக்கிறது. வேண்டும் என்று கேட்டாலும் கிடைக்காத காலங்கள் போய்விட்டது. இனி அத்தனையும் உனக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ அவர் மனதை வென்றுவிட்டாய். இப்பொழுது கல்லாக இருந்த அவர் உன் பொறுமையை பார்த்து உன் அமைதியை பார்த்துதான் மனதை இழந்து இருக்கிறார். தாழ்ந்த இடத்தில் தண்ணீர் நிற்கும் என்று கேட்டிருக்கிறாய் அல்லவா? அதை அனுபவித்து பார் என்று நான் சொல்லும் பொழுது நீ சிரித்தாய். இன்று நான் இருக்கும் இடத்தில் எப்படி தண்ணீர் நிற்கிறது என்று பார்த்தாயா? எப்பொழுதும் நான் தான் என்று இருந்தால் யாரும் உன்னிடம் கூட நெருங்க மாட்டார்கள். தலைகணமும் அகம்பாகமும் இருக்கும் எல்லோரையும் உன்னிடத்தில் இருந்து பிரித்துதான் வைக்கும் இலக்கியம். மனம் கொண்டவர்களையும் அமைதி காப்பவர்களையும் பொறுமை காப்பவர்களையும் தான் வெற்றிகள் தானாக தேடி வரும். அந்த வெற்றியை இன்று நீ பெற்றுவிட்டாய். உன் பொறுமைக்கு பரிசாக நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. வேண்டாம் என்று இருந்த நபர் உன்னை தேடி வந்து என்னுடன் வாழ வா என்று அழைக்கப் போகிறார். வெற்றி பெற்று விட்டாய். அந்த வெற்றியை நாளை உன் கைகளில் பெறவும் போகிறாய். உன்னை நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய், இது என் வாழ்க்கை தானா என்று. அந்த அளவிற்கு உன் நிலை மாறப்போகிறது. அருமையான வாய்ப்பு நாளை அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. நீ நினைத்த வாழ்க்கையை கைகோர்க்கப் போகிறாய். இனி நாள்தோறும் சந்தோஷத்தோடு வாழும் நாட்களை பெறப்போகிறாய். இனிமேலாவது எதையும் இழந்து விடாமல் கை கட்டி கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து வா. நாளை இந்த நேரம் மகிழ்ச்சியில் உச்சக்கட்டத்தில் இருப்பாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.